சார், இப்போ சமீப காலமாக வந்து ஒரு புதிய கலாச்சாரம் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார். என்னன்னு பார்த்தா LivingTogether. இது எதுக்காக இந்த ஒரு கலாச்சாரத்தை வந்து வளர்க்க சில பேர் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் மேரேஜ் லைஃப் வந்து ஒரு ரொம்ப போரான விஷயம், அது பல பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுக்கும். ஆனால் இந்த LivingTogether வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வழக்கறிஞரா இந்த LivingTogether ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்படி ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்வதற்கான உரிமை இருக்கு. அந்த வாழ்வதற்கான உரிமையை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ LivingTogether அப்படின்றத வந்து அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு.
சரின்னு சொல்லி.
ஆமாம், வாழ்வதற்கான உரிமை இருக்குது, இது is fundamental right. So ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனமொத்து இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா, ஏன்னா கலாச்சாரம் மாறிட்டு வருது அப்படின்றதுக்காக ஸோ ஒரு தீர்ப்பு வந்து வந்தது. ஸோ இது LivingTogether அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண்ணு திருமணம் செய்யாமல் ஸோ மனம் ஒத்து ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்கிறது அப்படின்றது வந்து ஒரு நடைமுறை அப்படின்றது வந்து இப்போது கலாச்சாரமாக வந்து மாறிட்டு வருது.
அதை மன அளவுலையும் பிசிக்கலாவும் ஒன்றா இருக்கலாம்.
ஆ அப்படின்றது வந்து ஒரு கலாச்சாரம் மாறிட்டு வருது. அதாவது வந்து இவங்க ரெண்டு பேர் மனம் ஒத்து ஒரு வாழ்ந்துட்டு வர்றது ஒரு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு குடும்பமாக வந்து குடும்பமாக இல்லாமல் ரெண்டு பேரும் மனம் ஒத்து சில வாழ்வதற்கு உண்டான எங்களுக்கு உரிமை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்றது வந்து வாழ்ந்துட்டு வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பல சிக்கல்களும் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்துக்குள்ளே போனாங்க அப்படின்னு சொன்னால், திருமணம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில் போனால் பல நன்மையும் இருக்குது, ஒரு சில கஷ்டங்களும் இருக்குது அதில், இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. பட் இதில் வந்து பார்த்தா இந்த லிவிங் டுகெதரில் முடிவு எடுக்கிறாங்க. இப்போ வந்து ஒத்து ரெண்டு பேரும் வந்து இருக்காங்க, பிரச்சனை வந்துருச்சு, இவங்களுக்குள்ள வந்து அப்படியே பிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ரெண்டு பேரும் வந்து நம்ம வந்து இத்தனை நாள் இருந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மியூச்சுவலாகவே பிரிஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாங்க. அதில் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க.
அது ஆரோக்கியம் தானே சார்?
அப்படின்னு கிடையாது. அதான் இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போது எப்படின்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை மோசடிகள், இதில் வந்து நம்பிக்கை, ஸோ நேர்மை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிர பேர் பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது அப்படின்றது வந்து ஒரு இருக்குது. அது இது எல்லாமே வந்து இல்லாத பட்சத்தில் வந்து பிரச்சனைகள் ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து வருது.
என்ன வந்து நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தால் வந்து ஏமாற்றிட்டாங்க, இல்லை உடல் ரீதியாக வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, ஸோ அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாம் வருது. அப்படி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போது சட்ட ரீதியான போராட்டம் வந்து அந்த இடத்துல வந்து தொடங்குது. லிவிங் டுகெதரில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவெடுத்தாங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவெடுத்து ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. அது
அதான் சார், இப்போ திருமண பந்தத்துல வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா சட்டப்படியே வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இவங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க, கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு. ஆனா லிவிங் டுகெதர்ன்ற ஒரு விஷயம் வரும்போது இப்போ இவங்களால இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் அதிகாரப்பூர்வமா சட்டப்படி நான் அதை அணுக முடியுமா?
தாராளமாக அணுகலாம். எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு ஒரு ஆண் இருக்காரு, ஆணால் ஒரு பெண் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண் இந்த ஆணால் நான் பாலியல் துன்புறுத்தல் வந்து ஆளாக்கப்பட்டேன், இல்லை வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டேன், என்னை வந்து இவர் வந்து திட்டினாரு, இல்லை அடித்தார், நான் இந்த மாதிரி காயங்கள் அடைஞ்சேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பொருள் நஷ்டமும் ஏற்பட்டு போச்சு, இவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்லாம் வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணாக இருந்து பெண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல் நிலையத்தை வந்து நாடலாம், கம்ப்ளைண்ட்டு வந்து கொடுக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து அவங்க வந்து எடுப்பாங்க.
சார், நான் ஒரு புரிதலுக்காக கேட்கிறேன். இப்போ கணவன் மனைவி திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சட்டப்படி பதிவு செஞ்சிருப்பாங்க. ஆனா இங்க ஒரு பதிவுன்னு ஒரு விஷயம் இருக்காது.
பதிவுன்ற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா கூட, ஆனால் ஒரு மனிதர் பாதிக்கப்படுறாங்க, ஒரு மனிதர் ஏமாத்துறாங்க, தனித்தனி இண்டிவிஜுவலாக வச்சுக்கிட்டா கூட இங்கே ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் குற்றம் செய்கிறாங்க, ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்படும் நபர் வந்து அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான உரிமையை வந்து அவங்க வந்து சட்டத்தின் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டம் உதவி செய்யும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் வந்து எடுத்து அதுக்குண்டான மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிவாரணம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். கம்ப்ளைண்ட்டு கொடுக்க முடியாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்து பாதிக்கப்பட்ட விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைகள் கூட வாங்கி கொடுக்கலாம். அதுதான் சட்டம் வந்து சொல்லுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ இதில் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் வர்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பாதிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து பாதிக்கப்படுறாங்க, ஆண்கள் வந்து அந்த அளவுக்கு பாதிக்கப்படுறது இல்லை அப்படின்றது ஒரு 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 கருத்து வந்து நிலவப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நீதிமன்றத்தையும் காவல் நிலையத்தையும் நாடிட்டு இருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மூலியமாகவும் வந்து கேசஸ் வந்து ஃபைல் ஆகுது. அப்போ அதுக்குண்டான தீர்வுகளும் நடந்துட்டு தான் வருது. இது ஒரு ஒரு பக்கம். அதாவது திருமணம் பதிவு செய்யலை அப்படின்னு இருந்தால் கூட, ஆனால் சட்டத்தின் முன் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா சட்டத்தின் மூலியமா தீர்வு வந்து நாடலாம். இது ஒரு ஜென்ரலாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து லிவிங் டுகெதரில் நம்ம இருந்துட்டோம், நம்ம வந்து ஒருத்தரை ஏமாத்திட்டாங்க, அதனால் அவரை ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி கிடையாது. பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா சட்டத்தின் மூலியமா நிவாரணம் பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு கேள்வி என்னன்னா, இவங்களுடைய திருமணம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்றாங்க, இது பதிவே பண்றது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இருக்காங்க. ஆனால் இதே நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தா உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரெண்டு பேர் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா கூட இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வாழ்றதே கூட வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணணும் கட்டாயமா.
சார்? அப்படி பண்ணா அது திருமணமாக தானே சார் ஆகும்?
அதாவது ரெண்டு பேர் வந்து மனமொத்து ரெண்டு பேர் வாழ்ந்தாங்க, திருமணம் பண்றது சடங்குகள்லாம் இருக்கு, சடங்குகள் சம்பிரதாயங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்து இந்து மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, கிறிஸ்டியன் மேரேஜ் ஆக்ட்ன்றது, முஸ்லீம் மேரேஜ் ஆக்ட்ன்றது, ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்ன்றதெல்லாம் தனித்தனி. அதை வந்து பார்த்திங்கன்னா சடங்குகள், அதாவது வந்து ஒரு திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா சில சடங்குகள், சில சம்பிரதாயங்கள், இதெல்லாம் முறை அவங்கவுங்களுடைய முறைப்படி அவங்க வந்து செய்வாங்க.
சார் சில பேர் வந்து சடங்குகள் எல்லாமே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க.
அது வந்து
அப்ப அப்படி இதுவும் அந்த மேரேஜ் கணக்குல தானே வரும் சார்?
அது அதுதான் வந்து இப்போ உத்தரவாதத்தில் வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் இது வந்து இந்த மாதிரி ஒரு கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணணும். அப்படி பண்ணாதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிவிங் டுகெதரில் இருக்கிறவங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இதை நடைமுறைப்படுத்திட்டு வந் வந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அதே அந்த மாதிரி அந்த மாநிலம் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு வரணும். அப்போ தான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இது தீர்வு கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு மற்ற மாநிலங்கள் கூட அதை யோசிச்சுட்டு இருக்கிறதா வந்து சில தகவல்கள் வந்து வருது.
சரிங்க சார். இப்போ நீங்க சொன்னீங்க இந்திய சட்டமே லிவிங் டுகெதரை ஏற்றுக்குச்சு. ஒரு சில மாநிலங்கள்லாம் ஒரு சில ஸ்டேட்ஸ்லாம் வந்து அதுக்காக சட்டங்களையும் கொண்டு வராங்க. ஆனா ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்க, இது வந்து ஒரு கலாச்சார சீர்கேடு, இந்த LivingTogether ஒரு கலாச்சாரம் வளர்ந்துருச்சுன்னா இது மக்கள் மத்தியிலும் சரி கலாச்சாரத்தையும் சரி மாத்திடும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
அதாவது அது உண்மைதான். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் வந்து வரைமுறைப்படுத்தணும். வரைமுறைப்படுத்துறது இப்போ வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் வந்து சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் கம்பல்சரி வந்து இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க சட்டத்துக்கு உட்பட்டவங்க, சட்டத்திற்கு அப்பாற்பட்டவங்கன்றது கிடையாது. சட்டத்திற்கு உட்பட்டு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த சட்டத்தின் மூலிமா வந்து என்னென்ன நடவடிக்கைகள் நம்ம எடுக்க முடியுமோ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம். அது புரியுதுங்களா? இவங்க வந்து LivingTogether வந்து சொல்லிட்டாங்க, அதனால் வந்து நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் ஏமாற்றலாம், யார் கூட வேணாலும் போய் தங்கலாம், யாரை வேணாலும் நம்ம ஏமாத்திட்டு வந்து எஸ்கேப் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பான ஒரு எண்ணம். புரியுதுங்களா? இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில நடைமுறைகள் இருக்கு. ஒரு எல்லையை மீறி தவறு செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அந்த தவறுக்கு உண்டான தண்டனை இருக்கு. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ்ந்தாங்க, விருப்பம் இல்லை, பிரிஞ்சுட்டாங்க.
ஆனால் இதுக்கிட்ட குழந்தைகள் ஒன்று வரும்போது அது பாதிக்கும் இல்லை சார்?
இல்லை இல்லை, குழந்தைகளுக்கு அதுக்கும் வந்து சட்டம் தெளிவாக வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இப்போ லிவிங் டுகெதர்ல வந்து ரொம்ப நாள் வந்து வாழ்ந்துட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஆ ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வாழ்ந்துட்டு வரும்போது இவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ குழந்தை வந்து இந்த ரெண்டு பேருக்குள்ள வருது, ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிட்டு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு என்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஆணினுடைய மூதாதையர்கள் சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னா அதுல வந்து இவங்க வந்து உரிமை கோரலாம். அந்த அந்த குழந்தைக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், முன்னேற்றத்துக்காக பாடுபடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சட்டங்கள் வந்து சொல்லுது. ஏன்னா குழந்தைக்கு என்ன தெரியும்? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தீங்க, உங்களால் வந்து உருவான குழந்தை அது அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு உண்டான கடமைகளை, அந்த குழந்தைக்கு உண்டான உரிமைகளை வந்து யாரும் மீற முடியாது. அந்த குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன கடமைகள் இருக்கோ நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அந்த குழந்தைகளுடைய உரிமைகள் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு அந்த ஆணும் பெண்ணும் வந்து ரெண்டு பேரும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஒழுங்காக அதை வளர்க்கணும். ஒழுங்காக வளர்த்து இல்லை அதுக்கு தேவையான படிப்பு கொடுக்கணும். அதுங்களை வந்து நல்லா வளர்த்து எடுத்து அதுங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய நல்ல திருமணம் வந்து செஞ்சு வச்சு அதுக்குண்டான கடமைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு தான் சட்டங்கள் சொல்லுது.
ஆனால் இது எல்லாருமே கடைபிடிக்க முடியுமா சார்? ஏன்னா திருமணம் இது வேற, அதுக்கு ஆப்போசிட்டே LivingTogether.
கடைப்பிடிக்கணும்.
LivingTogether இருக்கவங்க அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? எனக்கு பிடிச்சா நான் வாழ்வேன், இல்லைன்னா போயிடுறேன். இப்படி ஒரு அவசர சூழ்நிலை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ண முடியுமா?
இல்லைம்மா, அதாவது வந்து இது அதுதான் திரும்ப திரும்ப வந்து சொல்ல வரேன். மனம் ஒத்து சேர்ந்து வாழுதல், புரியுதுங்களா? மனம் ஒத்து போச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அதுக்கு நம்ம வந்து அன்னைக்கு வந்து பேர் வச்சது வந்து திருமணம். இன்னைக்கு வந்து சமுதாயம் பேர் வச்சிருக்கிறது LivingTogether. ஸோ பேரு தான் மாறுபடுதே தவிர ஆணு மாறல, பெண்ணு பெண்ணு மாறல, மனசும் மாறல. ரெண்டு பேரும் மனசு ஒத்து தான் ரெண்டு பேரும் வந்து வாழ்றாங்க. அதாவது நம்ம சொல்லப்படுகிற பேரு தான் வித்தியாசமே தவிர, ஆனால் அதில் என்ன சொல்றது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க, அதனால ஒரு குழந்தை வருது, அதில் பிரச்சனைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும்போது சட்டத்துக்கு உட்பட்டு தான் இது வந்து நடைமுறை கொண்டு போகிறாங்க. ஆனால் தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழலாம், நம்ம இஷ்டப்படி நம்ம வந்து வாழலாம், இஷ்டப்படி வாழ்ந்துட்டு நம்ம இஷ்டப்படி வந்து யார் வேணாலும் யாரை ஏமாத்திட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா தான் சிக்கலில் வந்து மாட்டிப்பாங்க.
அது பிரச்சனை இல்லை அப்படின்னு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை. சட்டத்தில் வந்து சட்டத்தின் மூலியமா வந்து நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அது பிரச்சனைக்குள்ளான ஒரு விஷயமா வந்துடும்.
சரிங்க சார். இந்த LivingTogether ஆதரிக்கிறவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் முன்வைக்கிறாங்க சார். அவங்க சொல்ற முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லிவிங் டுகெதர்ல வந்து இந்த டௌரி கேட்கறது, கார் வேணும், வீடு வீடு வேணும், பங்களான்னு சொல்ற பிரச்சனையே இருக்காது. ஆனா திருமண வாழ்க்கை இது அதிகமா இருக்கு, இதனால தான் நிறைய இறப்புகளும் வந்து அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். இப்போ அதுக்கு உதாரணம் வந்து ரிதேனா கேஸ் எடுத்துக்கலாம், வழக்கறிஞர் கவிதா, இவங்க எல்லாமே இந்த டௌரின்ற ஒரு விஷயத்தினாலதான் இறந்து போயிருக்காங்களே. இந்த ஒரு பிரச்சனை இதுல இல்லைன்றாங்க சார். இதுல உங்க பார்வை எப்படி இருக்கு சார்?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் நீங்கள் எப்படி போனாலும் பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். LivingTogether life, அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை, அவ்வளோதான். திருமண வாழ்க்கையில் இப்படிலாம் பிரச்சனை வருது அப்படின்றதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது யார் நடைமுறைப்படுத்திக்கிட்டது? ஃபஸ்ட்டு வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதும், வரதட்சணை கேட்டு பெறதா இருந்தாலும் சரி கொடுக்கறதா இருந்தாலும் சரி சட்டப்படி தப்புன்னு சொல்லிட்டு எப்போ சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது வரதட்சணை ஒருத்தன் வந்து கேட்குறான் அப்படின்னு சொன்னால் வரதட்சணை என்னால் கொடுக்க முடியாது, உனக்கு நான் பொண்ணே கொடுக்க முடியாது, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுடலாம். நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டு வரதட்சணை வந்து கொடுக்குறீங்க? வரதட்சணை கொடுக்குறது தப்பு, சட்டப்படி வரதட்சணை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஸ்கூட்டர் வேணும், இல்லை எனக்கு கார் வேணும், எனக்கு இத்தனை சவர நகை வேணும், எனக்கு ஒரு பங்களா வேணும், இப்படிலாம் கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அப்படின்னு கேட்க போகும்போது ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறிவு சமுதாயமாக மாறிடுச்சு. பெண்கள் வந்து நல்லா வந்து புத்திசாலிகளாக இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து கேட்குறாங்க என்ன தெரியுமா, அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஒரு தாட் இருந்துட்டு என் வீட்டில் வந்து நீ கேட் பொண்ணு கேட்டேன்னா முதல்ல வந்து வெளியில் போயிடுங்க, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக சொல்கிறாங்க. அது அதாவது வந்து ஒருத்தர் வந்து வரதட்சணை வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம கொடுக்கல அப்படின்னா விருப்பம் இல்லை, போக போகிறான், அவ்வளோதான், அவன் பாட்டுக்கு அவன் போக போகிறான். புரியுதுங்களா? இது திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து வரதட்சணை வரதட்சணை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம வந்து கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் பிரச்சனையே கிடையாது. சட்டத்தின்படியும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை. சட்டத்தில் வந்து என்னென்னா ச வரதட்சணை கொடுக்கறதும் ஏற்றுக்கிறதும் தப்புன்னு தான் சொல்லுது. ஓகே, இது ஒரு விஷயம். அவங்களுடைய கண்ணும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த பிரச்சனைகள் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, வரதட்சணைன்றதெல்லாம் இல்லாதன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஒரு ஒரு வசதியாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வசதி இல்லாதவங்களை வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னா சில ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பணத்தை எல்லாமே வந்து இவங்க வந்து செலவு பண்ணிட்டுறாங்க. இல்லை பெண்களுடைய பணத்தை, சொத்து, நகை, பேங்க் பேலன்ஸு எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிட்டுறாங்க.
புரியுதுங்களா? அதாவது வந்து காலி பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி விட்டுட்டு போயிடும்போது வந்து என்ன ஆகும்? அது கம்ப்ளைண்ட்டாக வருது.
அது இதுல இருக்க அதே பிரச்சனை இதுலயும் இருக்கு, ஆனா வேற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
எப் பிரச்சனை வந்து அதே தான். பிரச்சனைகளுக்கு பேர்கள் தான் வந்து வேற வேற தவிர பிரச்சனைகள் எப்படி பார்த்தாலும் பிரச்சனைகள் தான். பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி விடுபட்டுட்டு வெளியில வர்றது, நல்ல விதமாக நம்ம வந்து அதுவே லிவிங் டுகெதர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விதமாக வாழ்ந்துட்டு அப்படியே வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது ப்ராப்ளமே கிடையாது. இங்கே மேரேஜ் விஷயத்தில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விதமாக வந்து அப்படியே வாழ்ந்துட்டு நல்ல விதமாக உறவுகள் எல்லாமே வந்து இது பண்ணிட்டாங்கன்னா லிவிங் டுகெதரில் கூட பிரச்சனைகள் இல்லை. நம்ம வந்து சட்டத்தின்படி தர்மத்தின்படி இயற்கைக்கு ஒத்துழைத்து நம்ம வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் இல்லை. எப்போ வந்து அது திருமணமாக இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதராக இருந்தாலும் சரி, ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்தாத வரைக்கும் வாழ்க்கை சந்தோஷமாக போகும். ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்தலான்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளுக்கு அங்கே வந்து பிள்ளையார் சொல்லி போடுறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே சார், லிவிங் டுகெதர்ல இருக்க பாதகம் என்ன, சாதகம் என்னன்னு நிறைய விஷயங்களை வந்து எங்க கூட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
வணக்கம்மா.